அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம மிதுன ராசிக்காரங்களுடைய சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு அன்பு சொந்தம் அவங்களுடைய ராசி, அதாவது மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல. நம்ம அவங்களுடைய ராசியை பத்தி பார்த்துடலாம். இது அவங்களுடைய ராசின்னு மட்டும் இல்லை, இது பொதுவான பலன்கள் தான். மிதுன ராசிக்காரங்கள் எல்லாருமே வந்து இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். சரிங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு சொல்றேன். இது எல்லாமே ஆஹ் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான மட்டும்தான். மற்றபடி பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை இதையே போட்டு நீங்க மனசுல போட்டு நெகட்டிவா வந்து நினைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. போற வழியில கொஞ்சம் ஆஹ் கரடு முரடான பாதைகள் இருக்கு, அங்க ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கு, கவனமா போங்க அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் ஆஹ் அந்த ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம் இல்லை. ஸோ அங்க வந்து கவனமா போங்க அப்படின்னு வந்து சொல்றதுதான் இந்த வீடியோக்கான பதிவுன்னு சொல்லிட்டு. சரி, இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒன்பதாம் இடத்தில் சனி, உன்னத வாழ்வுதான் இனி. ஆமாங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு அறுபது சதவீதம் நன்மை நடக்கிறதா போட்டிருக்கு. மிதுன ராசி சொந்தங்கள், இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த சனி பகவான் இந்த டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அடியெடுத்து வைக்கிறாரு. உங்க ராசிக்கு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. ஆயுள் மற்றும் பிதுர் ரார்ஜித ஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தன் சொந்த வீடான கும்ப ராசியில சஞ்சரிக்கிறது யோகம்தான். தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். பொருளாதார நிலை உயரும். உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம் இது. டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான பிதுர் ராஜித ஸ்தானத்திற்கு சனி வராரு. அது பாக்கியஸ்தானமாகவும் இருக்கிறதுனால இதுவரைக்கும் தடைப்பட்டவை தானாக வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர் பதவிகளும் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் கிடைக்கும். கொடிகட்டி பறந்த குடும்ப பிரச்சனை படிப்படியாக மாறும். சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பொருளாதார நிலையில் இருந்த ஏற்ற இறக்க நிலை சீராகும். சனியோட பார்வை பலன்களை பத்தி இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிற சனியோட பார்வை மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல பதிவாகிறது. எனவே சகோதரம், ஜீவனம், உத்தியோகம், தொழில் வளர்ச்சி, லாபம் இதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய இடங்கள்ல சனியின் பார்வை பதிகிறதுனால அந்த இடங்களுக்குரிய ஆதிபத்தியங்கள் மூலம் நற்பலன்கள் கிடைக்க இருக்கு. குறிப்பா கூட பிறந்தவங்களால ஏற்பட்ட பிரச்சனையாகலும் எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேற விலகிய சனியை விரும்பி சென்று வழிபடுவது நல்லது. சனியோட பார்வை ஆறாம் இடத்துல பதிகிறதுனால எதிரிகள் விலகி செல்வாங்க. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் கிடைக்கும். கடன் சுமை குறைய புதிய முடிவெடுப்பீர்கள். சனியின் அருட்பார்வை மூலம் உடல் ஆரோக்கியம் சீராகும். உத்தியோகத்தில் திடீரென கூடுதல் பொறுப்புகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலை உயர வழிவகுத்துக் கொடுப்பர். சனியின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேரும். குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களின் வருமானம் கிடைத்து மகிழ்ச்சிப்படுத்தும். இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். சரி, இனி சனியின் பாதசார பலன்களை பார்க்கலாம்.
செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். கேட்ட சலுகைகளும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வழக்குகள் நல்ல முடிவிற்கு வரும். அரசு வழி உத்தியோகத்திற்காக ஏற்பாடு செய்தவர்களுக்கு அது கைகூடும். வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் பங்குச்சந்தையில் நுழைந்திருப்பவர்களுக்கும் வளர்ச்சி அதிகரிக்கும். ராகுசாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் பதினான்காம் தேதி வரைக்கும் தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். சேமிப்பு உயரும். தொழிலுக்கான மூலதனம் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு வங்கிகள் வள்ளல்களின் ஒத்துழைப்பு கிடைத்து மகிழ்ச்சி காண்பீர்கள். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு பணிபுரிய செல்லலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்திணைந்து பொருளாதார நிலை உயர வழிவகுத்துக் கொடுப்பர். இனி குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மார்ச் ஆறு வரைக்கும் பொருளாதார பற்றாக்குறை அகல எடுத்த புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பிரபலங்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்துக் கொடுப்பர். வாசல் தேடி வந்த வரன்கள் எல்லாம் திரும்பிச் செல்கின்றதே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது கல்யாண முயற்சி கைகூடும். எந்த காரியமும் தொடங்கும் பொழுது தடையாக இருந்தாலும் முடிவில் வெற்றி கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்திகரமாக இருக்கும். கை நழுவி சென்ற வாய்ப்புகள் மீண்டும் கைகூடி வரும். குரு பெயர்ச்சி காலம். சனி பெயர்ச்சி காலத்தில் இரண்டு முறை குரு பெயர்ச்சி நிகழுது. அது மட்டும் இல்லாம வக்ர காலத்தில் கடக ராசிக்கு குரு செல்கின்றார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு குரு வருவது அவ்வளவு நல்லதல்ல. இடமது பனிரெண்டில் இயல்பாக குருவும் வந்தால் கடமையில் கவனம் தேவை, காசுகள் விரயமாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. விரயத்தை சுப விரயமாக அமைத்துக் கொள்ளுங்கள். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது ஜென்ம குருவாக இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் தேவை. உறவினர் பகை உருவாகும். இடம் வீடு மாற்றங்கள் எளிதில் கைகூடும். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது வாங்கல் கொடுக்கல்களை சீர் செய்து கொள்வீர்கள். வருமானம் உயரும். ராகு கேது பயிற்சி காலம் எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறில் கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகின்றார்கள். இதன் விளைவாக உங்கள் பாக்கியஸ்தானம் பலப்படுகின்றது. எனவே தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். இதுவரை நடைபெறாத காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். தர்ம காரியங்கள் பலவும் செய்து மற்றவர்களால் போற்றப்படுவீர்கள். மூன்றாம் இடத்திற்கு கேது வருவதால் முன்னேற்ற தடைகள் அகலும். முக்கிய புள்ளிகள் உங்கள் பிரச்சனைகளை தீர வழிகாட்டுவர். தொழிலுக்கு தேவையான மூலதனம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஊக்குவிப்பு உற்சாகத்தை தரும். பொதுவான பலன்களை பார்த்தோம். அதிலேயும் குறிப்பாக பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் இதோ.
இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். இதுவரை இருந்த பற்றாக்குறை அகலும். கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் கூடும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. ஆரோக்கியம் சீராகும். பணிபுரியும் பெண்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் திருப்தி தரும். உடன்பிறப்புகளும் உடனிருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பர். சரி, இனி சனியின் வக்ர காலத்தை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை என்று இரண்டு முறை சனி வக்கரம் பெறுகின்றார். இந்த காலத்தில் இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சி வெற்றி தரும். உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் அகலும். உத்தியோகத்தில் மீண்டும் பழைய இடத்திற்கு வரும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் வழியில் ஏற்பாடு செய்த திருமண முயற்சி கைகூடும். ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக சனி விளங்குவதால் ஒரு சில சமயங்களில் பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாகன மாற்றம் செய்ய உகந்த நேரம் இது. வக்கர காலத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பத்தி நம்ம அதுல பேசியிருக்கிறோம். அந்த நெகட்டிவை பாசிட்டிவா எப்படி வந்து நம்ம மாத்தலாம், நம்மளோட அந்த ஸ்பீட் பிரேக்குன்னு சொன்னோம் இல்லையா, அங்க ஏற்படுற அந்த இடையூறுகளை எப்படி நம்ம சரி செய்து நம்மளுடைய பயணத்தை மேற்கொண்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னா இதுக்கு சில வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ளணும். இதற்கு சில வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வெற்றி பெற வைக்கும் வழிபாடை நான் சொல்றேன். புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து அனுமனை வழிபடுவதோடு சிறப்பு வழிபாடாக திருக்கடையூர் சென்று அபிராமி அம்மன், அமிர்தகடேஸ்வரர் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தா எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும், ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. சரிங்க, இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை பத்தி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளவையா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம குடும்பத்திலே நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இதை கேட்கும்போது அவங்களும் வந்து முழிச்சுப்பாங்க அண்ட் அண்ட் சந்தோஷமும் பட்டுப்பாங்க. ஏன்னா அங்கங்க பாசிட்டிவ் இருக்கு அண்ட் நெகட்டிவ் இருந்தாலும் அவங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுவாங்க. அதுக்காக தான். மேலும் இந்த மாதிரியான சனிப்பெயர்ச்சி பலன்கள், குருப்பெயர்ச்சி பலன்கள், புத்தாண்டு பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாதுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஃபர்தரா போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, உங்களோட ராசி என்னன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் உங்க ராசி பத்தி பேச முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன ராசியோ அதை சொன்னீங்கன்னா அந்த ராசிப்படி புத்தாண்டு பலன்களா இருக்கட்டும், குருபெயர்ச்சி பலன்களா இருக்கட்டும், சனி பெயர்ச்சி பலன்களா இருக்கட்டும் உங்களுக்காக நான் சொல்றேன். ஓகே பாசக்கார பிளேஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோட சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.